முழிச்சு பார்த்தா தீ அது பாட்டுக்கு மள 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 மளன்னு பிடிச்சிக்கிருக்கு. யாரும் வந்து அமர்த்த முடியல, உள்ள நெருப்புக்கிட்ட போக முடியல. அப்படியே வெளியேறி வந்துட்டான். வெளியே பணம் இருக்கிற மாவு இருக்கிற பொருள் ஒன்று கூட எடுக்கலைங்க. டிவி, டேப் டாப்பு, என்னென்ன பொருள் சாப்பிட்ற பொருள்லேருந்து ஒன்று கூட இல்லை சார். துணிமணி கூட இல்லை, எதுவுமே கிடையாது. 3 வண்டி வேறு எரிஞ்சு போச்சு சார். 3 வண்டி எரிஞ்சிருச்சு.
எதுவுமே தெரியாமல் தீ பிடிச்சிருச்சு. நாங்கள் பார்க்கல, நாங்கள் எதுன்னு பார்க்கல, ஒன்றுமே ஒன்றும் இல்லை. எதுவும் சொல்லி தப்பு சொல்லி உள்ள நமக்கு ஒன்றுமே எடுக்க முடியல. நாங்கள் எதுவுமே எடுக்க முடியல. நாங்கள் கட்டின துணியோட வெளியில் வந்துட்டோம். நாங்கள் எதுவுமே எடுக்கல. ரெண்டு பேருமே எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஒன்றும் இல்லாமல் வந்து விடுது சார். காத்தாடி, டிவி, கட்டில், பீரை, மெத்தை எல்லாம் வந்து விடுது சார். ஒன்றுமே இல்லை. பீரை, 5 நகை அங்கே வச்சுருந்தாங்க. 30,000 பணம் வச்சுருந்தாங்க வீட்டில் செலவுக்கு. இதெல்லாம் எல்லாம் ஒன்றும் இல்லை வந்துட்டு மாமூட்டை என்னோட எல்லாம் வந்துட்டு ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை.
எந்நாளும் நல்லவர்க்கு ஏழைகளின் மனம் தாண்டா பொன்னான வீடாகும், அதற்கு எது ஈடாகும்? உண்டான செல்வம் எல்லாம் அன்றாடம் வரும் போகும், ஊராரின் வாழ்த்துக்கள் தான் நிலைத்திருக்கும் பொருளாகும். உன்னால முடிந்தவரை பிறருக்காக உழைத்திடு, இல்லாத வறியவர்க்கு இயன்றவரை உதவிடு. கண்ணீரை கண்டவுடன் கைவிரலால் துடைத்திடு, உன் பேரை சரித்திரத்தில் மனிதன் என்று பொறித்திடு. இன்னொருவன் வாழ ஒரு ஏணியைப் போல் மாறு, உள்ளம் உள்ள உன்னை இங்கு வெல்லுறவன் யாரு? மண்ணில் வாழும் மக்கள் நெஞ்சில் நிற்கும் உந்தன் பேரு. இந்த வீடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தமில்லை. பாடுடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பமில்லை.